பள்ளிக்கு சென்ற 4 வயது குழந்தை பள்ளி வளாகத்தில் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பள்ளிக்கு சென்ற குழந்தை இன்னும் சற்று நேரத்தில் வீட்டிற்கு வந்து விடுவாள். அவளுக்கு பிடித்த உணவை சீக்கிரமாக சமைத்துவிட வேண்டுமென்று பரபரப்புடன் இருந்த தாய்க்கு பள்ளியில் இருந்து வந்த செய்தி அவரை பேரதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள தாலுகா அலுவலகத்தில் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வேலை பார்த்து வருகிறார் பழனிவேல். மனைவி சிவசங்கரி மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். தம்பதியின் மூத்த மகளான 4 வயது லியா லட்சுமி அருகில் உள்ள சென்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் UKG படித்து வருகிறார். மதியம் 2 மணி அளவில் கழிப்பறைக்கு சென்ற குழந்தை வகுப்பறைக்கு திரும்பாததால் சந்தேகமடைந்த ஆசிரியர்கள் பள்ளி வளாகத்தினுள் தேடியிருக்கின்றனர். அப்போது அருகில் உள்ள செப்டிக் டேங்க் பகுதியில் தேடியுள்ளனர். செப்டிக் டேங்கின் மூடி திறந்து கிடந்ததால் அதனுள் எட்டி பார்த்தபோது உள்ளே சிறுமியின் ஷூ கிடந்ததைக் கண்டு சந்தேகம் அடைந்துள்ளனர். தொடர்ந்து தேடிய போது சிறுமியின் உடல் அங்கே கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பின்னர் பள்ளியின் ஓட்டுநர் கோபால் இரும்பு கம்பியை கொண்டு சிறுமியின் சடலத்தை வெளியே எடுத்திருக்கிறார்.
அந்த குச்சி ஒன்று தந்து விட்டு பார்த்தா ஷூ கண்டது. ஷூ கண்டதுனால பார்த்து குச்சியை விட்டு பதினோரு பார்த்தா குழந்தை தண்ணி வந்து தான் மேலே தூக்கணும். அதான் சார், அந்த குச்சியால் தான் சார் தூக்கணும்.
எப்படி தூக்குனீங்க? கம்பி கட்டி குச்சியில் தூக்குனீங்க.
ஆமாம், குச்சியில் தூக்கணும்.
நீங்கள் உள்ளே இறங்கி தூக்கல.
உள்ளே இறங்கல சார், மேலே
இல்லை சார், அந்த தூரம் வந்து ரொம்ப குறைவாக இருந்துச்சு.
இல்லை சார். நாங்கள் போய் பார்க்கக்குள்ள அதே மாதிரி தான் இருந்தது.
ம்.
அது அந்த உளுத்து போனதுனால அது குழந்தை மேலே ஏறினோடனே விழுந்துட்டு இருக்குது. அந்த ரவுண்டு அந்த தகடு நம்ம உள்ளே இருந்தது. அதை நான் தகடு நான் மறுபடியும் வளைச்சி தான் அந்த குச்சியை கம்பியை கட்டி குச்சியை விட்டு.
இதனைத் தொடர்ந்து சிறுமியை அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்று இருக்கின்றனர். ஆனால் லியா லட்சுமி உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த தகவல் குழந்தையின் பெற்றோர்களுக்கு தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்களது உறவினர் பள்ளியை முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க ஐயா. ஆனால் அந்த வேலியை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த குழந்தை போகவே முடியாது அந்த வேலியை தாண்டி. அதுவும் இல்லாமல் வந்து செப்டி டேங்க் சின்னமாக தான் இருக்குது, ஒரு கால் கூட உள்ளே நுழைக்க முடியாது. அப்படி உள்ளவங்க குழந்தை விழுந்துருச்சுன்னு கூட சொல்லி நான் வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு ஆள் இறங்கி எப்படி தூக்க முடியும் அந்த குழந்தைய? சரி, அப்படியே தூக்குனாங்க. சுற்றி ஈரம் இருக்கணுமா இல்லையா? ஈரமும் கிடையாது. இல்லை ஏதாவது தண்ணி சேறு இருக்கணும், அதுவும் கிடையாது. தூக்குனால காமிக்க சொல்லுங்க. இது ஏற்ற நடவடிக்கை நீங்கள் எடுங்க.
வேலை செய்யாத கேமரா எதுக்கு ஸ்கூல்ல வச்சுக்கிறாங்க? வேலை செய்யாத கேமரா எதுக்கு ஸ்கூல்ல வச்சுக்கிறாங்க?
கேமரா ஸ்கூல்ல வேலை செய்யாத ஸ்கூல்ல எதுக்கு கேமரா வச்சுக்கிற? ஏன் வச்சுக்கிற? எங்க பொண்ணுக்கு பதில் சொல்லுங்க. அது தொட்டில வந்து சாவல, என் பேத்தி தொட்டில வந்து சாவல.
கவனக்குறைவாக செயல்பட்டதாக கூறி பள்ளி நிர்வாகத்தை கண்டித்து சிறுமியின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சிறுமியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்த உறவினர்கள் சிறுமி உயிரிழந்த செப்டிக் டேங்க் பகுதிக்கு சென்றனர். செப்டிக் டேங்கில் சிறுமி விழுவதற்கான வாய்ப்பு மிக குறைவு என்றும் தெரிவித்தனர்.
இது உள்ள ஊந்து போச்சு, இது உள்ள ஊந்து போச்சுன்னு முதல்ல இவங்களுக்கு எப்படி தெரியும்? ஒண்ணு. ரெண்டாவது, இது உள்ள இருந்து ஒரு ஆள் இறங்க முடியாது. இது உள்ளதான் ஊந்து போச்சுன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? ரெண்டாவது, இது உள்ள இருந்து தூக்குறதுக்கு யாரு, அந்த ஆள் யாரு வர வைக்கணும். மூணு, லேட்டா பேரண்ட்ஸுக்கு தெரிவிச்சுட்டு தப்பு. நாலு கோரிக்கை. இந்த கோரிக்கை பூரா இந்த நிர்வாகம் பதில் சொல்லணும் பெற்றவங்களுக்கு, புரியுதுங்களா? இதுல ஒரு ஆள் இறங்க முடியாது. நான் வேணுமா உங்களுக்கு ஒரு வருஷம் இங்க தூக்கிறதுக்கு எந்த அடையாளமும் கிடையாது. இப்ப நான் இறங்கி காட்டுறேன், இறங்க முடியுமா பாப்பேன்.
சம்பவ இடத்தில் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து சந்தேக மரணம் என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். பள்ளிக்கு ஆசையாசையாய் சென்ற மகளை சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெற்றோர்களை மீளா துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் கோபிநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.